And welcome back to இனி ஒரு புது வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஸோ டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் தமிழுக்கான கான்குவெஸ்ட் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி கிரியேட் பண்ணியிருக்கோம். So after new year twenty twenty ஃபோருக்கு அப்புறம் போடக்கூடிய ஃபஸ்ட் வீடியோன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இது வீடியோ அந்த மெட்டீரியல் எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, so twelfth standard Tamil public exam twenty twenty த்ரீலேருந்து twenty twenty four இந்த அகாடமிக் இயர்க்கானது எழுத போகிறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கானது. So very very important questions and also இது மட்டும் படித்தால் போதும் அப்படின்ற ஒரு சீரீஸ் மாதிரி இதை வந்து கொண்டு வந்திருக்கு. Not only for Tamil, remaining இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ்க்கு அப்கமிங்கில் வரப்போகுது, சரிங்களா? ஸோ இப்போ தமிழில் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன உங்களுக்கு கொஷின் பேட்டர்ன் என்ன, ஸோ அதுக்கு நீங்கள் என்னென்ன படிக்கணும் அப்படின்றது இந்த இதில் இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கு இங்கிலீஷ், மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ப அடுத்து பயாலஜி எல்லாத்துக்குமே வந்து அப்படி தான் இருக்குது, சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வினாத்தாள் வடிவமில் பகுதி ஒன்று பலவுள் தெரிக. ஸோ ஃபோர்டீன் ஒன் மார்க்ஸ் எழுதணும். பகுதி ரெண்டு பிரிவு ஒன்றில் செய்யுள் குருவினா த்ரீ கொஷின்ஸ் எழுதணும். பிரிவு ரெண்டில் வந்துட்டு உரைநடை குருவினா ரெண்டு கொஷின் எழுதுறதா இருக்குது. பிரிவு மூணில் வந்துட்டு இலக்கண பகுதி, இலக்கண தேர்ச்சிக்கோள் இந்த மாதிரி இது இருக்குது. ஸோ செவன் கொஷின்ஸ் எழுதணும். ஸோ அடுத்தது பகுதி மூணு பிரிவு ஒன்றில் வந்துட்டு செய்யுள் சிறுவினா ரெண்டு கொஷின் எழுதணும். பிரிவு ரெண்டு உரைநடை சிறுவினா ரெண்டு கொஷின் எழுதணும். அடுத்தது பிரிவு மூணில் பொது வினாக்கள் மூணு கொஷின் வந்து எழுத வேண்டியதாக இருக்குது. பகுதி நாலில் செய்யுள் நெடுவினா, உரைநடை நெடுவினா, துணைப்பாட நெடுவினா இது வந்துட்டு ஒவ்வொன்றும் எழுதணும், சரிங்களா? அது சிக்ஸ் மார்க்ஸ் அதுக்கு. அண்ட் மனப்பாட பகுதி ஃபோர் ப்ளஸ் டூ ஒரு பாடல் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு திருக்குறள். ஸோ அதுக்கு வந்துட்டு டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நைன்ட்டி மார்க்ஸ் நீங்கள் வந்து எழுத போகிறீங்க. இந்த கொஷின் பேட்டர்னு. ஸோ இந்த கொஷின் பேட்டர்ன் ஒவ்வொன்றிலையும் நீங்கள் என்னென்ன படிக்க வேண்டியது அவசியமாக இருக்குன்றதை சொல்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பலவல் தெரிக. பலவல் தெரிகைக்கு இயல் ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய அகவைய வினாக்கள், அந்த பலவல் தெரிகை படிச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ புறவைய வினாக்களுக்கு வந்துட்டு ஒரு மெட்டீரியல் நான் அடுத்து வரக்கூடிய அப்கமிங் வீடியோஸில் வந்து கொடுக்குறேன். ரெடி ஆகிடுச்சு, அடுத்தது அதை வந்து கொடுக்குறேன். ஸோ குருவினாக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இயல் ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும், சரிங்களா? ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. எல்லாமே படித்தாகணும், புக் பேக்கில் இருக்கக்கூடியது தான். அடுத்தது இலக்கண பகுதி. இலக்கண பகுதியை பொறுத்த வரைக்கும் மொழித்திறன் பயிற்சி இருக்குது, அதை வந்து பார்த்துக்கோங்க. இது வந்துட்டு இந்த ஓமை தொடரை சொற்றொடரில் அமைத்து எழுதுக, குறிப்புகளில் மறைந்திருக்கும் தமிழறிஞர், இந்த டாபிக்ஸ் நம்ம இங்கே கொடுத்துருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸும் கொஷின்ஸ் வந்து நம்ம கொஷின் பேங்க்கில் அவைலபிளில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம கொஷின் பேங்க்கோடைய லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வைக்கிறேன். ஸோ மயங்கலை சொடர் சொற்களை ஒரே தொடரில் அமைத்து எழுதுக, வல்லினமைகளை இட்டும் நீக்கியும் எழுதுக, வேற்றுமை உருபுகளை சேர்த்து தொடர்களாக்குக, தொடரில் உள்ள பிழைகளை நீக்கி எழுதுக, சொல்லை பிரித்தும் சேர்த்தும் தொடர் அமைக்க, பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றுக, அடைப்புகளில் உள்ள பெயர் சொற்களை தொடர்களுக்கு ஏற்றவாறு மாற்றி எழுதுக, பொருள் வேறுபாடு அறிந்து தொடர் அமைக்க, கீழ்காணும் நான்கு சொற்களுக்கான தொடர்களை வந்து அமைத்து எழுதணும். அடுத்தது மரபு சொற்களை தொடரில் அமைத்து எழுதணும், தொடரில் இடம்பெற்றுள்ள மரபு பிழைகளை நீக்கி எழுதுறது, தேவையான இடத்தில் நிறுத்தல் குறியீடுகள், விடைக்கேற்ற வினா அமைத்தல். இங்கே இருக்கக்கூடிய இதிலிருந்து டெஃபினட்டாக உங்களுக்கு சிக்ஸ் கொஷின்ஸ் அல்லது ஃபைவ் கொஷின்ஸ் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதை படிச்சுக்கோங்க. அடுத்தது வந்துட்டு இதை படித்தது மட்டும் இல்லாமல் இலக்கண ப பகுதி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பகுபத உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதி, அதுக்கு அடுத்தது இலக்கண குறிப்பு இது வந்து நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். அண்ட் கலைச்சொல் அறிவோம் இதெல்லாம் வந்துட்டு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணாமல் இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் வந்து படிச்சிருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏன்னா அதையும் வந்து இதில் கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அடுத்து இலக்கண தேர்ச்சிக்கோள், இது வந்து இலக்கண தேர்ச்சிக்கோளில் இருக்கக்கூடிய ஒன் மார்க்ஸும் படிச்சிருக்கணும். அண்ட் ஆல்சோ டூ மார்க்ஸ் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? ஸோ சிறுவினாக்கள் சிறுவினாக்கள் இயல் ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் புக் பேக்கில் இருக்கிறது எல்லாமே படிச்சாகணும். அடுத்த பொது வினாக்கள் எடுத்து பேசணும் அப்படின்னா நயம் பாராட்டுக, நயம் பாராட்டுக கேட்கலாம் அதில். ஸோ அதில் வந்துட்டு இயல் ஒன்று மூணு அஞ்சு ஆறு ஏழு இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஸ்கிப் பண்ணிட வேணாம். ரிமைனிங் இருக்கிறத ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து தமிழாக்கம், தமிழாக்கமில் வந்துட்டு one two five six eight இந்த இயலுக்கு மட்டும் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. ஸோ அடுத்தது பழமொழி வாழ்க்கை நிகழ்வு, யானைக்கு அடி சறுக்கும், திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், குற்றம் பாக்கின் சுற்றம் இல்லை, எறும்பு ஊற கல்லும் தேயும், ஊழி பெரினும் தாம் பேரார். இந்த அஞ்சு வந்து நமக்கு புக் பேக்லேயே இருக்குது. ஸோ இதை பார்த்துக்கோங்க. இதை பார்த்தது போக ரிமைனிங் உங்கள் கைட்ஸில் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதையும் வந்து படிச்சுக்கோங்க. அணி வந்து பார்த்திங்க அப்படின்னா அணி திணை துறை இதில் ரெண்டில் ஏதாவது இந்த மூணில் ஏதாவது ரெண்டு வரத்துக்கான பாசிபிள் இருக்குது. பொருள் வேற்றுமை அணி, நிரல் நிறை அணி, ஏகதேச உருவக அணி, தொழில் ஓமை அணி, எடுத்துக்காட்டு ஓமை அணி, சொற்பொருள் பின்வரும் நிலையணி. இந்த ஆறு அணியில் ஏதாவது ஒரு அணி கேட்கலாம். அதை திருக்குறள் கொடுத்து கேட்கலாம், இல்லை அல்லதில் அப்படியே கேட்கலாம். உங்களுக்கு அடுத்து திணையில் வந்துட்டு வாகை திணை, பாடான் திணையில் ரெண்டு இருக்குது. பிசிராந்தியார் பாடிய புறநானூற்று பாடல் ஒன்று, வாயிலோய என்ற ஔவையார் பாடியது ஒன்று, ரெண்டு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து நெய்தல் திணை ஒன்று இருக்குது. அடுத்த துறை வந்து பரிசில் துறை, கூதிர் பாசறை துறை, செவியறி உறவுத்துறை, மொத்தம் மூணு துறை இருக்குது, படிச்சுக்கோங்க. அடுத்து நெடுவினாவை பொறுத்த வரைக்கும் இயல் ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் பார்த்துக்கோங்க. ஃபுல்லாகவே நீங்கள் வந்து படிச்சாகணும். மனப்பாட பகுதி இயல் ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் நீங்கள் படிச்சாக வேண்டும். ஸோ இப்போ இதில் வந்துட்டு நம்மளோட கொஷின் பேங்க்கோட பிடிஎஃப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அந்த கொஷின் பேங்க்கில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை மோஸ்ட் ப்ராபப்ளி எல்லாமே வந்து கவர் பண்ணிவிடுங்க. ஸோ தமிழுக்கு போன டைம் நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தோம். இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்னு சொல்லி இந்த கொஷின்ஸ்லாம் வந்து கொடுத்துருப்போம். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. பட் இந்த டைமுக்கு நம்ம வந்து கொடுக்கல தமிழுக்கு, சரிங்களா? ஸோ இங்கிலீஷ்க்கு கூட கொடுத்துருக்கோம். ஸோ பட் தமிழுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து கொடுக்கல, சரிங்களா? ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வேணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது தமிழ் படிக்க அப்படின்னா அந்த மெட்டீரியலை ரெஃபர் பண்ணி நீங்கள் பாருங்கள். அந்த மெட்டீரியலோட லிங்க் நான் கீழே வைக்கிறேன், சரிங்களா? ஸோ அந்த கொஷின் பேங்க்கில் இருக்கக்கூடிய ரிமைனிங் டாபிக்ஸான ஒரு சில டாபிக்ஸ் இருக்குது. அந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸ் கொடுத்து நம்ம அதுக்கு தமிழ் எழுத கலைச்சொல் அறிவோம், அடுத்து இலக்கண குறிப்பு, பகுபதர் இலக்கணம், புணர்ச்சி விதி, இதெல்லாம் வந்துட்டு அதில் இருக்குது, கொஷின்ஸ் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? So question bank full and full refer பண்ணால் போதுமானது, ரைட்? ஸோ வீடியோ வந்து வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe. So all the best, thank you.